குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து astro மீனம் ராதா. இப்போ நம்ம இந்த வீடியோஸ்ல வந்து குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போறது துலா ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். இது நாள் வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்த்து வலிமை தந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்ப ராசிக்கு எட்டாம் இடத்துல போய் மறையிறது அவ்வளவு சிறப்பில்லை. இருந்தா கூட குருவினுடைய பார்வை விசேஷத்தன்மை மூலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்தை பார்ப்பதும், ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை பார்ப்பதும், ஒன்பதாம் பார்வை மூலமாக ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பதும், இந்த பாவகங்கள் சார்ந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது குடும்ப உறவுகள் மூலமாக நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலே சுப காரியங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. போதிய அளவிற்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். இந்த காலகட்டத்திலே பொருளாதாரம் எவ்வளவு வந்தாலும் சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காது. ஆகவே அவற்றை நீங்கள் புதிய வீடு வாங்கவோ அல்லது வீடு கட்டவோ பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு செயலை செய்து கொண்டால் நன்றாக இருக்கும். வீண் விரய செலவுகள் ஏற்படும். அவற்றை நீங்கள் வீடு கட்டிக்கொள்ள அல்லது வீடு வாங்கி கொள்ள, வண்டி வாகனங்கள் வாங்கிக் கொள்ள பயன்படுத்தி கொள்வது புத்திசாலித்தனம். குழந்தைகள் சார்ந்த கவலைகள் உங்களுக்கு ஏற்படும். அதாவது குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கும். இருந்தாலும் பயந்து கொள்ள தேவையில்லை. விரய செலவுகள், ஆகவே நீங்கள் அந்த மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துவிடும். ஆலயங்களுக்கு ஆன்மீக சுற்றுப்பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது. உங்களது ராசிக்கு குருவானவர் எட்டாம் இடத்தில் மறைவுபடுவதால் நீங்கள் அடிக்கடி கோயிலுக்கு சென்று யானையின் ஆசீர்வாதத்தை பெற்று வரும் பொழுது பொருளாதாரத்தில் மேன்மை கிடைக்கும். குழந்தைகள் மூலம் மன மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படும். அதே போல திடீரென்று அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பையும் கொடுக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.